Hello friends, welcome back to my channel. நான் உங்கள் சீமா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒடிசாவில் நம்ம வந்து பூரி இடத்துக்கு வந்து நேற்று வந்து ரொம்பவே சூப்பராக பூரி ஜெகநாத் சுவாமியெல்லாம் பார்த்து முடித்தோம். ஆனால் நான் மொபைல்லாம் இங்கே ரூமில் வச்சுட்டு போனதுனால அதை பற்றின எந்த வீடியோவும் உங்களுக்கு நான் காமிச்சிருக்க மாட்டேன். ஆனால் இன்னைக்கு அதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு நம்ம காத்தால எங்கே போகிறோம், காலையில் வந்து படே ஹனுமான் டெம்பிள், லோகநாத் டெம்பிள், இப்படி பல இடங்களை ஒவ்வொன்றா பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வந்து ஒரிசாவில் வந்து இந்த ஒரு வாரமாக இங்கே இங்கிருந்து தங்கி எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். மிக முக்கியமான இடங்கள், ஸ்பாட் எல்லாமே நம்ம கவர் பண்ண போகிறோம். அது எல்லாமே டீட்டெயிலிங்காக வரப்போகுது. ஸோ நீங்கள் என்ன பண்ண போறீங்க அப்படின்னா, வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்கறது மூலிமா நீங்கள் ஒரிசாக்கு வர பிளான் இருந்தால் இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ வந்து பூரி ஜெகநாத் கோவில் ரொம்ப அருகாமையில் வந்து நம்ம ரூம் எடுத்திருந்தோம். இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ராதா கிருஷ்ணா நிவாஸ். நம்ம எடுத்திருக்க இப்போ ரூம் வந்து காமிக்கிறேன். நேற்று நைட்டு தான் இங்கே செக்இன் பண்ணோம். ஸோ பட் எல்லாருக்குமே கொஞ்சம் உடனே நம்ம கோவிலில் கிளம்பி போனதுனால இப்போ நாங்கள் யூஸ் பண்ணதுனால அங்கங்கே பெட்ஷீட்லாம் கலைஞ்சி இருக்கு. அப்படியே உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கெட்டில் கொடுத்துருக்காங்க. இங்கே சார்ஜிங் பாயிண்ட் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது இந்த இடம் எனக்கு. ஏன்னா இங்கே ஒர்க்கிங் ஸ்பேசஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. சப்போஸ் நம்ம வந்து டூர் வந்த இடத்துல முக்கியமாக ஏதாவது ஒர்க் பண்ணணும்னு நினச்சா கூட நீங்கள் லேப்டாப்பில் வச்சுட்டு அழகாக ஒர்க் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. இங்கே ஒரு சேர் கொடுத்துருக்காங்க. இங்கே ரெண்டு யூனிட் இருக்குது. கிங் சைஸ் பெட்டு ரொம்ப தாராளமாக நம்ம வந்து நம்ம இங்கே வந்து நம்ம படுத்துக்கலாம். ரொம்பவே பார்க்கறதுக்குமே ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த பிரெட் ஸ்பெட் எல்லாமே ஒயிட்டில் கொடுத்துருந்து ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கலர்ஸில் கொடுப்பாங்க, ஏன்னா அப்போ தான் அழுக்கு மெயின்டைன் பண்ண முடியும் அப்படின்ட்டு. ஆனால் இங்கே ஒயிட்டில் கொடுத்து இவ்வளோ க்ளீனாக வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லா இருந்தது எனக்கு. சார்ஜிங் பாயிண்ட்ஸ் இருக்குது. இங்கே நமக்கு ஏசி ப்ரொவிஷன் இருக்குது. நம்ம இங்கே ஃபேன் இருக்குது. ஸோ நம்ம வந்து இங்கே முக்கியமாக வந்து நம்ம ரெஸ்ட் ரூம் தான் எப்பவுமே சொல்லுவேன் நான், ரெஸ்ட் ரூம் கரெக்டாக இருக்கணும் அப்படின்ட்டு. இங்கே ரெஸ்ட் ரூமே ரொம்ப க்ளீன் அண்ட் நீட்டாக வச்சுருந்தாங்க.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கபோர்டு இருக்குது. ஸோ நீங்கள் உங்களுடைய லக்கேஜை உள்ளே வைக்கிறதுனாலும் வைக்கலாம். கோவிலுக்கு மிக அருகாமை, நீங்கள் நடந்தே கோவிலுக்கு போயிடலாம். அந்த லொக்கேஷனில் இது அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற மேனேஜர்ஸ் ஆகட்டும், இங்கே இருக்கிற அவங்க ஸ்டாஃப் ரொம்பவே நமக்கு ரொம்ப ஸ்மைலிங் ஃபேஸஸோடு நமக்கு எல்லாமே பண்ணி கொடுக்குறாங்க. இதை நான் ப்ரமோட் பண்ணல, சொந்த காசை போட்டு தங்கியிருக்கேன். ஸோ நல்லா இருக்கு. என் சப்ஸ்கிரைபர்ஸும் வந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் கோவிலை தரிசிக்க ஒரு முக்கிய முக்கியமான ஒரு பிளேசஸாக இது இருக்குன்றதால உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஹோட்டல்லேருந்து கிளம்பியாச்சு. இப்போ நம்ம வந்து சாப்பிட போயிட்டுருக்கோம். இந்த ஸ்ட்ரீட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காசிக்குல நம்ம காசிக்கு போனால் அந்த தெரு எவ்வளோ குறுகலாக இருக்குமோ அப்படிதான் குறுகலாக இருக்கும். ஸோ இது வந்து ஏன் அப்படின்னா இந்த கோவில் நியர்பை இப்படி இருக்கிறதுனால இந்த மாதிரி இருக்கு. பட் ஆனால் ஹோட்டல் சூப்பராக இருக்கு. ஸோ இங்கே வந்து நிறைய வந்து ஆட்டோக்கு பதிலாக இங்கே டு அந்த வெஹிக்கிள் தான் நிறைய போயிட்டு இருக்கு. ஸோ இந்த ஸ்ட்ரீட் ஏரியாலாம் எப்படி இருக்கு அப்படின்னு காமிக்கிறேன், பார்த்து வச்சுக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து நீங்க வரும்போது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரைட்டா? நம்ம சாப்பிட தான் போயிட்டு இருக்கோம். போற வழியில எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். Let's watch.
Friends, இந்த ஸ்ட்ரீட் எல்லாம் பார்க்கறச்சவே எனக்கு வந்து காசிக்கு போய் நம்ம அங்கே எக்ஸ்ப்ளோர் பண்ண தான் எனக்கு ஞாபகம் வருது. சேம் அதே போல தான் இங்கே நமக்கு ஃபீல் ஆகுது. இங்கே பாருங்க, இந்த சின்ன ஒரு சந்துக்குள்ள தான் வந்து பார்த்தீங்கன்னா டூ வீலர் ஆகட்டும், இந்த டுட்டு ஆட்டோ ஆகட்டும், இது வழியாக தான் போயிட்டு வரணும். அந்த அளவுக்கு ரொம்ப குறுகிய பாதையாக இங்கே எல்லாமே இப்படிதான் இருக்குது. இந்த கோவிலை சுற்றி எல்லா இடமுமே இப்படிதான் இருக்கு. நம்ம இப்போ இந்த வழியாக தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ சாப்பிட போயிட்டு இருக்கோம். நம்ம இப்ப தங்கியிருந்த ஹோட்டலுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரீட்ல தான் அமைஞ்சிருக்கு. ஸோ நம்ம உள்ளுக்குள்ள காமிக்கிற Room Tour பார்த்துருப்பீங்க எந்த அளவுக்கு சூப்பரா இருந்ததுன்னு. ஆனா இந்த ஸ்ட்ரீட்டை பாக்குறச்சு இந்த மாதிரி இடத்துல வந்து அவங்க எங்க செங்கல் எல்லாம் இறக்கி வச்சு அவங்க எப்படி வேலை பார்த்துருப்பாங்க, அப்ப இந்த தெருவையே ஃபுல்லா பிளாக் பண்ணியிருப்பாங்களா, எப்படி கட்டடம் கட்டி முடிச்சிருப்பாங்கன்னு ஆச்சரியமா இருக்கு. ஸோ இப்போ இந்த பக்கம் இருக்க வீடியும் பாருங்க. இந்த வீட்டு அமைப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு பழமை வாய்ந்த வீடுகளும் இருக்கு, புதுசா கட்டின வீடும் இருக்கு. இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? மக்கள் போயிட்டு இப்போ கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. நீங்க பார்க்கும்போது இன்னும் நல்லா பத்து மணி பதினொரு மணிக்கெல்லாம் பார்த்தா நல்லா பீக் க்ரௌடு இங்க எக்கச்சக்கமா இருக்கும். அப்ப மனுஷங்க நடந்து போறதுக்கே இடம் சுத்தமா அப்படி இருக்கும். அப்படி இருக்கிறச்ச எப்படி இதெல்லாம் சாத்தியமாச்சுன்னு தெரியல. ஒருவேளை அவங்க நைட்ல தான் வந்து வீடு கட்டுவாங்களா ஸோ அப்படின்றது எனக்கு தெரியல. எனிவே நம்ம இங்க வந்து பாக்கறச்சு நமக்கு ஒரு புதுசா ஒரு புதுமையா நமக்கு இருக்குது எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்கிற ஸ்வீட்ஸ் எல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க. இதை பற்றி தனியாக நம்ம ஒன்று சொல்லலாம். இந்த மிக மிக முக்கியமான ரொம்ப ஃபேமஸான ஸ்வீட் போல இருக்கீங்க. நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். பட் அதை பற்றி தனியாக ஒரு vlog நம்ம எடுத்து சொல்லலாம் அப்படின்றதுக்காக அதை பற்றி அதை பற்றி நான் பேசலை. ஸோ வாங்க, பயங்கரமாக பசிக்குது. அப்படியே நம்ம போயிட்டு ஹோட்டலில் சாப்பிடுவோமா? வாங்க, let's go.
Okay,
Shama restaurant மேலே வந்திருக்கோம். இது ஃபேமிலி ரெஸ்டாரண்ட். இங்கே வந்து பியூர் வெஜிடேரியன். கோவில் பக்கத்தில் எல்லாமே அப்படிதான். ப்ளஸ் ஆனியன் அண்டு கார்லிக் ரெண்டுமே இருக்காது. மேலே ஏசி ரூம் தான் இது. கோவில் பக்கத்துலேயே இருக்குது. ட்ரை பண்ணுங்கள்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம ஹோட்டலில் சாப்பிட்டு முடித்தோம். ஓரளவுக்கு ஓகே, நார்மலாக இருக்குது. ஓகேவா? ஓ, நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா படே ஹனுமான் டெம்பிள் போகிறோம். Let's go.